Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு தேங்காய் பூ சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த தேங்காய் பூ சாதம். ஈஸியாக நிமிஷத்தில் செஞ்சிடலாம். தேங்காவை நம்ம ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் திருவி வச்சுருந்தோம்னா ஈஸியாக டக்குன்னு நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக டக்குன்னு தேங்காய் பூ இருந்தால் இது ஈஸியாக சிம்பிளாக இருக்கிற வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பண்ணிடலாம். அதுக்கு நான் தேவையானது இந்த ஒரு கப்பு வந்து தேங்காய் பூவை திருகி வச்சுருக்கேன். பெரிய தேங்காய் இருக்குல்ல, அதில் வந்து பெரிய மூடியை வச்சு திருகி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சில பேர் வந்து பட்டை வத்தை போடுவாங்க, அது ஒரு மாதிரி வேறு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் இந்த பூவுக்கு தேங்காய் பூ சாதத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெறும் புதினா மட்டும்தான் வச்சுருக்கேன். நான் வேறு எதுவுமே கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ வச்சதில்லை. கொத்தமல்லி போட்டால் வேறு ஃப்ளேவர் ஆயிரும், கருவேப்பிலை போட்டால் வேறு. ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும், புதினா ரொம்ப எடுத்துக்கக்கூடாது. அப்புறம் தாளிப்புக்கு வந்து 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை, அப்புறம் சோம்பு, கடலப்பருப்பு. கடலப்பருப்பு கொஞ்சம் கூட போடுங்க, சூப்பராக இருக்கும் அது சாப்பிடும் போது. அதனால் அப்போ வந்து இந்த பூவுக்கு தேவையான மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் ஏற்கனவே சாப்பாடு வடிக்கும் போதே உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து கடாய் வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி இது ரீஃபண்ட் ஆயிலே ஊற்றிக்கோங்க. மற்ற வந்து ஸ்மெல் உள்ள எண்ணெய் கடலெண்ணெயோ ஏதோ ஊற்றாதீங்க. இதுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ சோம்பும் கடலப்பருப்பும் போட்டிருக்கேன், அது கொஞ்சம் வெடிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம சிம்மிலேயே வச்சு தான் கடலப்பருப்புலாம் போட்டு வறுக்கணும். இல்லைன்னா கலர் மாறிடுச்சுன்னா ஒரு மாதிரியாக மாறிடும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினாலே போதுங்க. இந்த சமயத்தில் பிரியாணி, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெடிக்கட்டுன்றதுக்காண்டி தான் அதை போட்டிருந்தேன். அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கலர் மாறட்டும். சோம்புலாம் ரொம்ப வெடிச்சிருச்சுன்னா கலர் மாறினாலே போதும், வெடிச்சிருச்சுன்னா ஒரு மாதிரியாக ஸ்மெல் வரும். அதனால் இதை அப்படி போட்டுக்கலாம். இந்த ஏலக்காய்லாம் பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ பச்சை மிளகா, கொஞ்சோண்டு எடுத்து வச்ச புதினா, கொஞ்சமாக தான் புதினா போடணும். இந்த சமயத்தில் நம்ம திருவி வச்சுருந்த தேங்காய் பூவை போட்டுக்கலாம். தேங்காய் பூவை போட்டுட்டு நல்லா ஓரளவுக்கு செவக்க வறுக்கணும். தேவையான அளவு இப்போயே உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெயில் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் தேங்காவோடு சேர்ந்து அதுவுமே மெல்ட் ஆயிரும். அதுக்காண்டி தான் நான் கிண்டி விட்டுட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா செகக்க வறுக்கணும். இல்லைன்னா நீங்கள் லைட்டாக போட்டோன்னே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து சீக்கிரமாகவே சாதம் கெட்டு போயிடும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா செகக்க வறுத்துக்கணும். நல்லா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செகக்க வறுக்கிறீங்களோ அது தேங்காய் வந்து நல்லா இதாகணும். இல்லைன்னா வந்து சீக்கிரமாக சாதம் கெட்டு போயிடும். அவ்வளோதாங்க. இது வந்து இப்போ தேங்காய் பூ அந்த சாதத்தில் போட்ட பெரட்டுற மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு சாதத்தை வந்து வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நான் உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன். இந்த மசாலாவும் ஆற வச்சுட்டேன், சோறையும் ஆற வச்சுட்டேன். இப்போ இந்த மசாலாவை இதில் நம்ம போட்டுட்டு நல்லா கிளறலாம். கிளறிட்டு காமிக்கிறேன். போட்டுட்டு கிளறலாம். பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. சாதமும் ஆறி இருக்கணும், அந்த மசாலாவும் ஆறி இருக்கணும். அப்போ தான் பொல பொலன்னு வரும் சாதம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.